சிம்மம். இந்த சிம்மம் அட்சய லக்னமாக செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல சொந்த தொழிலுக்கான அமைப்பு எப்படி இருக்கும்? சொந்த தொழிலுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சி வந்து இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு கமிட் பண்ணி பண்ணாதுங்க. எந்த வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வருதோ, அது கட்டட தொழிலாக இருந்தாலும் சரி, காஸ்மெட்டிக் தொழிலாக இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துதோ, ஒரு மளிகை கடையாக இருக்கட்டும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கட்டும், ஒரு பேக்கரி கடையாக கூட இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு தொழில் செய்வதற்கு ஏதுவான சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இன்னும் நீங்க நேரடியாக ஒரு தொழில் செஞ்சு கஸ்டமரை நேரடியாக பார்ப்பதை விட ஆன்லைன் வர்த்தகம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதையே தொழிலாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வருமானத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு நல்ல லாபமான வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அந்த டியூஷன் மாதிரி கமிஷன் பேஸ்ல நீங்க பண்ணக்கூடியது நல்லா இருக்கும். முதலீடு போடாமல் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுனாலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வருமானம் அப்படிங்கிறது சிறப்புக்குரியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நீங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னாக்க விநாயக பெருமான கன்னி மூலையில இருக்கக்கூடிய விநாயகரை எல்லா கோவில்கள்லையும் பாருங்க, கன்னி மூலையில ஒரு கணபதி இருப்பாரு. அந்த கணபதியை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவர்கிட்ட போய் தீபம் தீபம் ஏற்றி வழிபடுறதுங்கிறது மாலை நேரத்துல தான் பண்ணணும். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த வேலையில பண்ணணும். பிரம்ம முகூர்த்த வேலையில சில ஆலயங்கள் திறந்திருக்காது. அதனால சாயந்தர வேலையில நீங்க கன்னிமூல கணபதிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய பொருளாதாரத்தில் மேன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம்.